சபாநாயகர் அப்பாவுவை தலைமைச் செயலகத்தில் சந்தித்து தனது ராஜினாமா கடிதத்தை செங்கோட்டையன் வழங்கியிருக்கிறார். கடந்த சில நாட்களாகவே செங்கோட்டையன் தவெகவில் இணைய உள்ளதாக தகவல் வெளிவரக்கூடிய நிலையில் இந்த ஒரு அரசியல் களத்தில் பரபரப்பான சூழ்நிலையில் செங்கோட்டையன் தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். இதனையடுத்து நாளை தவெக தலைவர் விஜயை நேரில் சந்தித்து அக்கட்சியில் இணைய இருப்பதாகவும் அந்த கட்சியில் அவருக்கு ஒரு மிக முக்கிய பொறுப்பு வழங்கப்பட இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நந்தினி வழங்க கேட்கலாம். நந்தினி, உங்களிடம் இருக்கக்கூடிய தகவல்கள்.
வணக்கம். கோபிச்செட்டிப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் பதவியை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தற்போது ராஜினாமா செய்திருக்கிறார். அதன் தொடர்ச்சியாக தற்போது சபாநாயகர் அறையில் அமைச்சர் சேகர்பாபு மற்றும் செங்கோட்டையன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் செங்கோட்டையன் இணைய இருப்பதாகவும் அவருக்கு தொடர்ச்சியாக முக்கிய பதவி வழங்க இருப்பதாகவும் தகவல் என்பது வெளியாகியது. இந்த நிலையில்தான் தொடர்ச்சியாக திமுகவும் செங்கோட்டையனை திமுகவில் இழுப்பதற்கான பேச்சுவார்த்தையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாகவே சேகர்பாபு மற்றும் செங்கோட்டையன் தற்போது சபாநாயகர் அறையிலேயே பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருவது முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. சுமார் 20 நிமிடங்களுக்கு மேல் இந்த பேச்சுவார்த்தை என்பது நீடித்து வருகிறது. முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் அதிமுகவின் ஆரம்ப கால உறுப்பினர்களில் ஒருவர். ஈரோடு மாவட்டத்திலிருந்து 9 முறை எம்எல்ஏவாக தேர்வு செய்யப்பட்டவர். அதிமுகவில் அமைச்சராகவும் கட்சியில் பல்வேறு பொறுப்புகளிலும் பணியாற்றியவர். அவருக்கு அதிமுக பொதுச் செயலாளர் இபிஎஸ்க்கும் சில மாதங்களாக கருத்து வேறுபாடு நிலவி வந்தது. இந்த நிலையில்தான் ஓபிஎஸ், டிடிவி தினகரன் உள்ளிட்டோரை கட்சியில் மீண்டும் இணைக்க வேண்டும் என கூறிய செங்கோட்டையன் அதற்கு கட்சி தலைமை காலக்கெடுவும் விதித்தார். இதனால் அவரது கட்சி பதவிகள் பறிக்கப்பட்டன. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோருடன் தேவர் குரு பூஜை விழாவில் செங்கோட்டையன் கலந்து கொண்டதை தொடர்ந்து அதிமுகவில் இருந்தும் அவர் நீக்கப்பட்டார். இந்த நிலையில்தான் செங்கோட்டையன் தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைய முடிவு செய்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. இதுவரை வெளிப்படையாக அவர் அறிவிப்பு எதுவும் வெளியிடப்படாத நிலையில்தான் தற்போது தன்னுடைய சட்டமன்ற உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்திருக்கிறார். அதற்கான கடிதத்தையும் சபாநாயகர் அப்பாவுவிடம் நேரடியாக செங்கோட்டையன் வழங்கியிருக்கிறார். அடுத்த கட்ட முடிவு பற்றி செய்தியாளர்கள் கேட்டபோது இன்னும் ஒரு நாள் பொறுத்திருங்கள் என தொடர்ச்சியாக செங்கோட்டையன் தெரிவித்து வருகிறார்.